ஹாய் எல்லாருக்குமே வணக்கங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க வந்து நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஒரு லட்டு தான் வந்து நம்ம பண்ண போகிறோம். அந்த லட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நம்ம அவலை யூஸ் பண்ணி வந்து பண்ண போகிறோங்க. இப்போ வாங்க நம்ம அவலை யூஸ் பண்ணி எப்படி லட்டு பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம அவுல் லட்டு செய்கிறதுக்கு நம்ம பார்த்திங்கன்னா ஒரு கப் வந்து அவல் எடுத்துருக்குறேங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் சிகப்பு அவல் தான் வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் சிகப்பு அவல் அப்படி இல்லைன்னா வெள்ளை அவல் கூட வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதை வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா தண்ணி விட்டு அலசி எடுத்துக்க போகிறோங்க. நல்லா தண்ணி நிறையா விட்டிங்கன்னா வந்துட்டு அந்த அவலில் இருக்கிற உமிழ்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு மேலே வந்து மிதக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த உமிழ் எல்லாத்தையுமே வந்துட்டு நீங்கள் அரிச்சு எடுத்து போட்டுட்டு வெறும் அவலை மட்டும் நல்லா ஒரு 2-3 டைம் தண்ணி விட்டு அலசிக்கோங்க. அலசி எடுத்துட்டு அவலை மட்டும் நீங்கள் தனியாக வந்து புழிஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் அவலை மட்டும் அப்படியே புழிஞ்சு எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. அவலை வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்து வச்சுங்க. நல்லா அலசிட்டு தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்வீட்காக வந்துட்டு பனங்கற்கண்டு வந்து யூஸ் பண்ண போகிறேங்க. நீங்கள் வந்துட்டு பனங்கற்கண்டு இருந்தால் பனங்கற்கண்டு யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெல்லம் சர்க்கரை எது வேணாலும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட வந்து பனங்கற்கண்டு இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் பனங்கற்கண்டு வந்து யூஸ் பண்ண போகிறேங்க. ஒரு கப் அவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் பனங்கற்கண்டு வந்து யூஸ் பண்ணுறேன். ஈக்குவல் குவான்டிட்டி யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா கூடவோ குறைக்கவோ வந்து செஞ்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுப்பில் வந்துட்டு ஒரு பாத்திரம் வச்சுருக்கிறேங்க. அதில் வந்துட்டு நான் எடுத்து வச்சுருக்கிற பனங்கற்கண்டை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே வந்துட்டு ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து அதை ஹீட் பண்ணுங்கள். ஹீட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் வந்து அந்த பனங்கற்கண்டெல்லாம் வந்து கரையும். ஸோ அந்த தண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு யூஸ் பண்ண போகிறேன். ஏன்னா வந்துட்டு பனங்கற்கண்டில் வந்து உங்களுக்கு தூசு இருக்கும். இந்த மாதிரி வந்துட்டு நல்லா வந்து கொதிக்க வச்சு அது கரைஞ்சதுக்கப்புறமா அதை வடிகட்டி பயன்படுத்தும் போது வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு அந்த தூசெல்லாம் வந்துட்டு நமக்கு ரிமூவ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் வந்துட்டு இந்த ஸ்டெப் வந்து பண்ணுறேன். நீங்கள் வந்து சர்க்கரை அதெல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா வந்துட்டு நீங்கள் இந்த ஸ்டெப்பை நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிடலாம். வெல்லம் பனங்கற்கண்டு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் வந்துட்டு ஏன்னா தூசு இருக்கும், அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணுறது தான் கொஞ்சம் நல்லதாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கிறேங்க. இதில் வந்து நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து நான் முந்திரி திராட்சை கொஞ்சம் ஆட் பண்ணி வதக்கி எடுத்து வச்சுக்க போகிறேங்க. ஃபஸ்ட்டு நல்லா முந்திரி திராட்சை ஆட் பண்ணி நல்லா வதக்கிட்டு இதை எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயிலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா பனங்கற்கண்டு தண்ணி, அதை வந்து வடிகட்டிட்டு இதில் வந்து நான் ஆட் பண்ண போகிறேங்க. ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே நம்ம தண்ணி இல்லாமல் புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கிற அவளையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா அந்த தண்ணி வந்துட்டு கொதித்து நல்லா அவளோடு சேர்ந்து நல்லா கொதிக்கும்போது உங்களுக்கு அந்த அவலில் நல்லா அந்த ஸ்வீட்னஸ் வந்து இறங்கும். ஸோ அது வந்து நல்லா அப்படியே கொதிக்கட்டும். கொஞ்சம் பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க கொதிக்க வந்துட்டு அது நல்லா இறுக ஆரம்பிக்கும். ஸோ அந்த டைமில் வந்துட்டு நீங்கள் கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். நெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கைவிடாத வந்து கிண்டிகிட்டே இருக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் வரும். ஸோ இப்போ இது நல்லா வந்துட்டு அப்படியே கொதிக்கட்டும். ரெண்டும் சேர்ந்து நல்லா கொதிச்சு வரட்டும்.
பாருங்கள், அந்த பனங்கற்கண்டு தண்ணியும் அந்த அவலும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து நல்லா ஜெல்லாக ஆரம்பிச்சிருச்சு. லைட்டாக தான் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு அந்த தண்ணி இருக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் இருந்து வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நீங்கள் கைவிடாமல் நல்லா கிண்ட ஆரம்பிச்சிடணும். அடுப்பை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் வந்து நல்லா வந்து கிண்டிக்கிட்டே இருங்க. அப்போ தான் வந்துட்டு அடி பிடிக்காமல் வந்துட்டு உங்களுக்கு நல்லா வரும். இல்லைனா லைட்டாக அடி பிடிச்சாலுமே உங்களுக்கு வந்து ஒரு லைட்டாக தீய வாடை வந்து உங்களுக்கு டேஸ்ட்டே வந்து மாறிடும். ஸோ அதனால் இந்த ஸ்டேஜ்லேருந்து கைவிடாமல் வந்து நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. இது நல்லா அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இறுகி வருங்க. இன்னும் நல்லா அப்படியே இறுகி வரும். ஸோ நெய் வந்து அப்பப்போ வந்து ஒவ்வொரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் உங்களுக்கு இன்னுமே வந்துட்டு நல்லா அடி பிடிக்காமல் நல்லா அப்படியே ஒரு மாதிரி வழுக்கிட்டு வரும். ஸோ அதனால் வந்துட்டு அப்பப்போ நெய்யை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்துட்டு கிளறி விட்டுக்கிட்டே இருங்க அடி பிடிக்காமல். பாருங்கள், நல்லா எப்படி வந்து திரண்டு திரண்டு வருதுன்னு சொல்லிட்டு நல்லா இந்த மாதிரி வந்துட்டு அடி பிடிக்காமல் நல்லா வந்துட்டு கிளறி விட்டுக்கோங்க. நல்லா அந்த பார்த்திங்கன்னா அந்த பாகும் அந்த அவலும் பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே ஜெல்லாகி எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நல்லா வரணுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு ஏலக்காய் பொடி வந்து நான் வச்சுருக்கிறேன். ஒரு ஏலக்காய் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேங்க. அதை வந்துட்டு இதோட வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்கிற முந்திரி திராட்சை, நெய்யில் வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா முந்திரி திராட்சை, அதையும் வந்துட்டு இது கூட நான் ஆட் பண்ண போகிறேன். இது கூட வந்து நான் கொஞ்சம் பாதாம் வந்து ஆட் பண்ண போகிறேங்க. அது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணால் ஆட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைனா விட்டுடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கோங்க. நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு வரணும். இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டாக ஆற விடுங்க. ரொம்ப நல்லா ஆற விட்டுறக்கூடாது. லைட்டாக ஆற விட்டுட்டு நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வரும்போது வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே லட்டு ஒன்று ஒன்றா வந்துட்டு நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு வந்து நம்ம லட்டை வந்து உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான். அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான அவல் லட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எப்படி நல்லா உருண்டு உருண்டு வருதுன்னு சொல்லிட்டு கையில் ஒட்டாமல். டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. கலரும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு சிகப்பு அவல் அதுக்கப்புறம் வந்துட்டு பனங்கற்கண்டு யூஸ் பண்ணதுனால இந்த கலர் வருது. டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் நம்ம யூஸ்ஃபுல்லாக செய்கிற லட்டை விட. நீங்களும் இந்த அவல் லட்டை வந்து உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் கருத்துக்களை கேள்வியில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.